நம்ம அந்த
தேசிய அளவில் சாகித்ய அகாடமிக்கு தேர்வு செய்யப்பட்ட எழுத்தாளர்களின் பட்டியல் அறிவிக்கப்பட வேண்டிய கடைசி நேரத்தில் ஒன்றிய அரசின் தலையீட்டினால் விருது பட்டியல் அறிவிப்பே தடை செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஒரு நிலையில் கலைஞர் பொற்கிழி விருது என்பது நான் எதிர்பார்த்து எழுதவில்லை. இந்த ஆண்டு எனக்கு கிடைக்கும் என்றும் நான் எதிர்பார்த்திருக்கவில்லை. தேர்வுக்குழுவே அவர்களுடைய விருப்பத்தின் பேரில் எங்களுடைய புத்தகங்களை எல்லாம் படித்து என்னையும் என்னுடைய சக விருதாளர்களையும் தேர்வு செய்திருப்பது என்பது ஒரு வெளிப்படைத்தன்மையோடும் கவனம் பெறாத எழுத்தாளர்கள் அல்லது விருதுகளை பற்றி கவலைப்படாமல் எழுத்தாளர் இருக்கக்கூடிய எழுத்தாளர்களையும் கலைஞர்களையும் தேர்வு செய்திருப்பது என்பது மிக மிக மகிழ்ச்சிக்குரியதாக இருக்கிறது. எந்த ஒரு எழுத்தாளருக்கும் கலைஞருக்கும் அவர்களுடைய ஆக்கங்கள் சமூகத்தால் கவனிக்கப்படுகிறது, கொண்டாடப்படுகிறது என்பது கூடுதல் உற்சாகத்தையும் தொடர்ந்து தங்களுடைய ஆக்கப்பூர்வமான பணிகளை மேற்கொள்வதற்கான ஒரு உந்துதலையும் தரக்கூடியதாக இருக்கிறது. அந்த வகையிலே கலைஞர் பொற்கிழி விருதை பெற்றமைக்காக நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த விருதினை வழங்கிய பப்பாசிக்கும் இதற்கான மூல நிதியை வழங்கிய மறைந்த முதல்வர் கலைஞர் அவர்களையும் நான் இந்த நேரத்திலே நன்றியுடன் நினைவு கூறுகின்றேன். இங்கே முதல்வர் எங்களுக்கெல்லாம் விருது வழங்கி பேசுகிற போது இளைஞர்கள் படிப்பதற்காக தங்களுடைய நேரத்தில் ஒரு பகுதியை ஒதுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். நான் அதை வழிமொழிகிறேன். அதே நேரத்தில் இதன் வழியாக நான் tamilnadu அரசுக்கு ஒரு கோரிக்கை வைக்கின்ற விரும்புகின்றேன். தேசிய அளவில் மட்டுமல்ல, உலகளாவிய அளவில் தமிழ் எழுத்தாளர்களை கொண்டாடக்கூடிய ஒரு புதிய விருது ஒன்று அறிவிக்கப்பட வேண்டும். அந்த விருதானது உலக அளவில் மதிக்கப்படக்கூடிய நோபல் பரிசு அல்லது புக்கர் பரிசு போன்ற இலக்கிய பரிசுகளையெல்லாம் ஒப்பிடக்கூடிய அளவு கூட இல்லாமல் ஒரு தனித்துவமான ஒரு விருதாக அது உருவாக்கப்பட வேண்டும். இன்றைய tamilnadu அரசு நினைத்தால்தான் அது நடக்கும், அது செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்திலே உங்கள் மூலமாக நான் கேட்டுக்கொள்கின்றேன்.